அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் புணர்ச்சி விதி படிக்கவிருக்கிறோம். புணர்ச்சி விதி என்னன்னா, இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் க ச த ப மிகும். இன்னொரு தடவை படிக்கிறேன். இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் க ச த ப மிகும். இதற்கான விளக்கம் பார்க்கலாம். அதாவது நிலைமொழி ஈற்றில் உயிரெழுத்து நிற்க வருமொழி முதலில் க ச த ப வருமானால் வந்த வல்லினம் மிகும். அதாவது நிலைமொழி ஈற்றில் உயிரெழுத்து நிற்க வேண்டும். நிலைமொழியின் கடைசியில் பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து இருக்க வேண்டும். வருமொழி முதலில் என்ன இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா வல்லின எழுத்துக்களான க ச த ப இந்த எழுத்துக்களோ அல்லது இந்த எழுத்துக்களுடைய வரிசையில் உள்ள எழுத்துக்களோ. இப்போ கானா கா கா கி கி கு கு கே கே அந்த மாதிரி, சானா அந்த மாதிரி சா சா சி சி சு சு, ஸோ தானா அந்த மாதிரி, பானா அந்த மாதிரி. இந்த க ச த ப இந்த எழுத்துக்களோ அல்லது இந்த வரிசை எழுத்துக்களோ வருமொழியின் முதலில் வருமானால் இந்த மெல்லின எழுத்துக்களுடைய மெய்யெழுத்து வரும். சரிங்களா? அதை வல்லினம் மிகும் அப்படின்னா இந்த வல்லின எழுத்துக்களுடைய மெய்யெழுத்து, இப்போ காக்கு இக்கு, சாக்கு இச்சு, தாக்கு இத்து, பாக்கு இப்பு. சரிங்களா? அதை வந்து வல்லினம் மிகும். இப்போ எடுத்துக்காட்டு பார்க்கலாம். தீ பிளஸ் குச்சி, தீ பிளஸ் குச்சி, இது எவ்வாறு புணரும் என்றால் தீ குச்சி என்று புணரும். எப்படின்னு பார்க்கலாம். முதல்ல நிலைமொழி எது வருமொழி எதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த பக்கம் இருக்கிறது நிலைமொழி, இந்த பக்கம் இருக்கிறது வருமொழி. சரிங்களா? இது நிலைமொழி, இது வருமொழி. இங்கே ரூல்ஸ் என்ன? நிலைமொழியின் ஈற்றில் உயிரெழுத்து இருக்க வேண்டும். நிலைமொழியின் ஈற்றில் இங்கே வந்து ஒரே ஒரு எழுத்து தான் இருக்குது. ஸோ இது என்ன எழுத்து? தீ இருக்குது. இங்கே உயிர்மெய் எழுத்து இருக்குது. நீங்கள் உயிரெழுத்து இருக்குன்னு சொல்கிறீங்களேன்னு கேட்கலாம். இந்த உயிர்மெய் எழுத்து எவ்வாறு உருவாகிறது? இத்து பிளஸ் ஈ, இத்து பிளஸ் ஈ ஈக்குவல் தான் என்ன? தீ. சரிங்களா? அப்போது இங்கே என்ன இருக்குது? நிலைமொழியின் ஈற்றில் உயிரெழுத்தான ஈ இருக்கின்றது. சரிங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் ரூல்ஸ் முடிஞ்சிருச்சு. அடுத்தது பார்க்கலாம். வருமொழியின் முதலில் என்ன இருக்க வேண்டும்? க ச த ப வருமானால் இங்கே வருமொழி முதலில் என்ன எழுத்து இருக்கு? கூ இருக்கு. கூ இருக்கு. இது கூ என்பது என்ன? வல்லின எழுத்து. சரிங்களா? இக்கு பிளஸ் ஊ தான் வந்து கூ. அப்போ இக்கிலிருந்து தான் இந்த கூ வந்து உருவாகின்றது. சரிங்களா? அப்போ இது வந்து என்ன? அதாவது இக்கு பிளஸ் ஊ ஈக்குவல் தான் வந்து கூ. சரிங்களா? அப்போ இக்கிலிருந்து தான் பார்த்தீங்கன்னா இந்த கூ வருது இல்லைங்களா? காவரிசை எழுத்து. சரிங்களா? அப்போ இது என்ன? வல்லின எழுத்து, காவரிசை வல்லின எழுத்து. சரிங்களா? அப்போது இந்த வல்லின வருமொழியின் முதலில் இந்த வல்லின எழுத்துக்கள் காசா தாப்பா இந்த வல்லின எழுத்துக்கள் வருமானால் என்ன மிகும்? அந்த வந்த வல்லின எழுத்தோட வல்லினம் மிகும். சரிங்களா? வல்லினம் மிகும். இந்த கூவோட வல்லின மெய்யெழுத்து என்ன? வல்லினம் மிகும்னா மெய்யெழுத்து மிகும் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ இந்த கூவோட மெய்யெழுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இக்கு. அந்த இக்கு தான் இங்கே வந்திருக்கு. தீ குச்சி. சரிங்களா? இங்கே என்ன வல்லின எழுத்து வருதோ அதற்கு இனமான மெய்யெழுத்து வரும். சரிங்களா? அப்போ கானா காவரிசை எழுத்துனா என்ன வரும்? இக்கு வரும். சா வரிசை எழுத்துக்கு இச்சு வரும். தா வரிசை எழுத்துக்கு இத்து வரும். பா வரிசை எழுத்துக்கு இப்பு வரும். சரிங்களா? இந்த கா ச த ப தான். அதாவது வல்லின எழுத்துக்கள் என்னென்னா கசட தப்பற. க ச ட த ப ர. சரிங்களா? கசட தப்பற. இதில் இந்த டாவுலையும் ராவுலையும் இந்த எழுத்துக்களை வச்சு இந்த எழுத்துக்கள் முதல்ல இருக்கிற மாதிரி சொற்கள் நம்ம தமிழில் கிடையாது. சரிங்களா? அதனால க ச த ப இந்த 4 எழுத்துக்கள் முதல்ல இருக்கிற மாதிரி தான் சொற்கள் வந்து நம்ம தமிழில் வரும். டாவை வச்சோ இல்லை ராவை வச்சோ சொற்கள் வராது. டப்பா அது மாதிரிலாம் வராது. அதுவும் தமிழ் சொல்லே கிடையாது. சரிங்களா? அப்போது டாவை முதல்ல வச்சு ஒரு தமிழ் சொல் கிடையாது. ராவை முதல்ல வச்சு ஒரு தமிழ் சொல் கிடையாது. சரிங்களா? ஸோ இந்த 2 லெட்டர் கிடையாது. க ச த ப இந்த 4 லெட்டர் மட்டும்தான். சரிங்களா? இந்த 4 லெட்டர் வச்சு சொற்கள் வந்தாலோ இந்த 4 எழுத்துக்களோட வரிசையில் சொற்கள் வந்தாலோ இந்த ரூல்ஸ் வந்து பொருந்தும். சரிங்களா? இப்போ அடுத்த எடுத்துக்காட்டு படிக்கலாம். நுனி பிளஸ் கொழுந்து. நுனி பிளஸ் கொழுந்து ஈக்குவல் என்ன? நுனி கொழுந்து. சரிங்களா? இப்போ இக்கு வந்திருக்கு. இதுவும் அதே தான். இங்கே இது வந்து என்ன? நிலைமொழி. நிலைமொழியின் கடைசியில் ஈற்றில் என்ன இருக்க வேண்டும்? உயிரெழுத்து இருக்க வேண்டும். இங்கே வந்து நீ இருக்கு. இந்த நீ எப்படி வந்தது? இன்னு பிளஸ் இ ஈக்குவல் தான் பார்த்தீங்கன்னா நீ. இன்னு பிளஸ் இ ஈக்குவல் நீ. சரிங்களா? அப்போது நிலைமொழியின் கடைசியில் உயிரெழுத்து இருக்கின்றது. அடுத்து வருமொழியை கவனிங்க. வருமொழியின் முதலில் இந்த காசா தாப்பா வல்லின எழுத்துக்கள் இருக்க வேண்டும். இங்கே என்ன இருக்கு? கோ இருக்கு. அப்போ கோ என்பது என்ன? வல்லின எழுத்து, காவரிசை எழுத்து இல்லைங்களா? அப்போ இதுக்கு இனமான மெய்யெழுத்து என்ன? இக்கு. இதுக்கு இனமான மெய்யெழுத்து இக்கு. அப்போ எப்படி வரும்? நுனி கொழுந்து. இந்த இக்கு இங்கே வந்துடும், நுனி கொழுந்து என்று வரும். சரிங்களா? இந்த மாதிரி தான் வரும் நமக்கு. இந்த காசா தாப்பா இந்த எழுத்துக்களோ அல்லது இந்த வரிசை எழுத்துக்களோ வரணும். சரிங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது கனி பிளஸ் சாறு ஈக்குவல் கனிச்சாறு. கனி பிளஸ் சாறு ஈக்குவல் என்ன? கனிச்சாறு. இதுவும் அதே தான். இங்கே நீ இருக்கு. நிலைமொழியின் ஈற்றில நிலைமொழி, இது வந்து நிலைமொழி. சரிங்களா? நிலைமொழியின் கடைசியில் நீ இருக்கு. இங்கே உயிரெழுத்து வர வேண்டும். நிலைமொழியின் கடைசியில் என்ன இருக்கணும்? உயிரெழுத்து வர வேண்டும். அப்போது இன்னு ப்ளஸ் இ ஈக்குவல் நீ. சரிங்களா? இன்னு ப்ளஸ் ஈக்குவல் தான் நீ. அப்போது நிலைமொழியின் கடைசியில் ஈ இருக்கு. அடுத்தது வருமொழியின் முதலில் என்ன இருக்க வேண்டும்? அந்த காசா தாப்பா அந்த எழுத்துக்களும் அந்த வரிசை எழுத்துக்களும் இருக்க வேண்டும். இங்கே என்ன இருக்குது? சா இருக்குது. அப்போது வல்லின எழுத்து. சரிங்களா? அப்போது இங்கே என்ன உருவாகும்? வல்லினம் மிகும். வல்லினம் மிகும்னா இந்த வல்லின எழுத்துடைய மெய்யெழுத்து வரும்னு அர்த்தம். சரிங்களா? அப்போது இச்சு வரும். என்ன வரும்? இச்சு வரும். அப்போது கனி ப்ளஸ் சாறு ஈக்குவல் என்ன? கனிச்சாறு என்று புணரும். அடுத்தது திணை ப்ளஸ் சோறு. திணை ப்ளஸ் சோறு ஈக்குவல் என்ன? திணைச்சோறு. சரிங்களா? இப்போது நிலைமொழியின் கடைசியில் என்ன பார்க்கணும்? உயிரெழுத்து இருக்குதான்னு பார்க்கணும். சரிங்களா? இங்கே வந்து நை இருக்குது. அப்போது இது வந்து உயிர்மெய் எழுத்து தான். எப்படி உயிரெழுத்தாக வருதுன்னா இங்கே இன்னு ப்ளஸ் I equal தான் நை. சரிங்களா? அப்போ இங்கே உயிரெழுத்து இருக்குது. அடுத்து வருமொழியின் முதலில் இந்த வல்லினம் எழுத்துக்கள் இருக்க வேண்டும். சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா சோ இருக்குது. அப்போ இது வல்லின எழுத்து தான். அப்போ வந்து இச்சு உருவாகும், வல்லினம் மிகும். சரிங்களா? அப்போ இச்சு உருவாகும். இச்சு உருவானா திணைச்சோறு என்று வரும். சரிங்களா? அடுத்தது வினை திட்பம். வினை திட்பம், வினை ப்ளஸ் திட்பம் ஈக்குவல் என்ன? வினை திட்பம். சரிங்களா? இங்கே நிலைமொழியின் கடைசியில் உயிரெழுத்து இருக்க வேண்டும். இங்கே நை இருக்கு. அப்போது இது வந்து இன்னு ப்ளஸ் ஐ, இன்னு ப்ளஸ் I equal தான் நை. சரிங்களா? அப்போது நிலைமொழியின் கடைசியில் உயிரெழுத்தான ஐ இருக்கின்றது. அடுத்து வருமொழியின் முதலில் என்ன பார்க்குறீங்க? தீ இருக்குது. அதாவது காசா தா பா இந்த எழுத்துக்களில் வரிசை எழுத்துக்களோ இந்த எழுத்துக்களோ இருக்க வேண்டும். இங்கே என்ன இருக்குது? தீ இருக்குது. அப்போ இது வல்லின எழுத்து. சரிங்களா? அப்போ இந்த வல்லின தீக்கு இனமான மெய்யெழுத்து என்ன? இத்து. தீக்கு இனமான மெய்யெழுத்து இத்து. அப்போ வினை திட்பம் என்று புணரும். அடுத்தது வரை ப்ளஸ் தடம். வரை ப்ளஸ் தடம் ஈக்குவல் என்ன? வரை தடம். சரிங்களா? இதுவும் அதே தான். இங்கே இரு ப்ளஸ் ஐ, இரு ப்ளஸ் ஐ. அப்போது நிலைமொழியின் ஈற்றில் ஐ இருக்கு, வருமொழியின் முதலில் தா இருக்கு. அப்போது இங்கே வந்து இந்த வல்லின எழுத்தினுடைய மெய்யெழுத்து வரும், வல்லினம் மிகும். சரிங்களா? அப்போ இத்து வரும், வரை தடம் என புணரும். அடுத்து பாருங்க, கொத்து ப்ளஸ் பூ. இது எவ்வாறு புணரும்? கொத்து பூ என்று புணரும். சரிங்களா? இங்கே நிலைமொழியின் ஈற்றில் தூ இருக்கு. இந்த தூ எப்படி வந்தது? இத்து ப்ளஸ் ஊ தான் தூ, சரிங்களா? அப்போது இத்து ப்ளஸ் ஊ, அப்போது நிலைமொழியின் ஈற்றில் ஊ இருக்கு. அடுத்து பாருங்க, வருமொழியின் முதலில் இங்கே ஒரே ஒரு எழுத்து தான் இருக்கு, சரிங்களா? பூ இருக்கு. இது என்ன? வல்லின எழுத்து, சரிங்களா? அப்போது இந்த வல்லின எழுத்துடைய மெய்யெழுத்து என்ன? பூவோட மெய்யெழுத்து இப்பு. இப்பு ப்ளஸ் ஊ ஈக்குவல் தான் பூ, சரிங்களா? அப்போ இப்பு. இங்கே வந்து வல்லினம் மிகும், கொத்து பூ என்று புணரும். அடுத்து 10 ப்ளஸ் பாட்டு, 10 ப்ளஸ் பாட்டு ஈக்குவல் 10 பாட்டு, சரிங்களா? இங்கே நிலைமொழியின் ஈற்றில் தூ இருக்கு, அதாவது உயிரெழுத்து இருக்க வேண்டும். இத்து ப்ளஸ் ஊ ஈக்குவல் தூ, அப்போ உயிரெழுத்து இருக்கின்றது. அடுத்து வருமொழியின் முதலில் பாருங்க, பா இருக்கு, வல்லின எழுத்து இருக்கு. அப்போ இந்த வல்லின எழுத்தினுடைய மெய்யெழுத்து என்ன? இப்பு. அப்போ 10 பாட்டு என்று புணரும். மீண்டும் ஒரு முறை விதியையும் விளக்கத்தையும் படிச்சிடலாம். இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் க ச த ப மிகும். இதோட விளக்கம், நிலைமொழி ஈற்றில் உயிரெழுத்து நிற்க வருமொழி முதலில் க ச த ப வருமானால் வந்த வல்லினம் மிகும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.